பொதி வந்து எல்லா பெரிய நகரங்களிலும் தன்னை பற்றி ஒரு இந்த விழாவை கொண்டாடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டார். அதை முன்னாடியே சொல்லிக்கிட்டே இருந்தார். அப்போது அவர் நீலகண்டன் வந்து சென்னையில் பண்ண போகிறாரு, நீலகண்டன் சென்னையில் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அப்போலேருந்து சொன்னார். அந்த கோயம்புத்தூரில் ரொம்ப நல்லா நடந்தது. நானும் அந்த விழாவில் பங்கேற்றேன். அது மாதிரி தஞ்சாவூரில் நடத்தணும்னு பொதி ரொம்ப ஆசைப்பட்டாரா. நான் நடக்கலை, இல்லை இன்னும் நடந்துச்சா? ஓ கரெக்ட். தஞ்சாவூர் அது வந்து அவர் ரொம்ப நீண்ட காலம் வாழ்ந்த மண்ணுங்கிறதுனால அதுக்கு வந்து அதுக்கு ஒரு தனித்துமை வச்சிருக்கிறாரு. அது அந்த அந்த மாதிரி பல தரப்புலையும் தன்னுடைய இந்த 75வது வயதை கொண்டாடுவதன் மூலம் அவர் என்ன விஷயங்களை இவ்வளோ காலம் பேசி வந்தாரோ அதற்கான ஒரு கருத்து பிரச்சாரமாக இந்த வேலையை அவர் கருதுகிறார். அந்த அடிப்படையில் தான் அதை பற்றி சில நண்பர்கள்லாம் கட்டுரைகள்லாம் எழுதி அது ஒரு புத்தகமாக கோவையில் கொண்டு வந்தாங்க. அது ஒரு நல்ல புத்தகம். புதிய வெற்பன் பற்றி நான் ஒரு சின்ன குட்டி புஸ்தகம் ஒன்று எழுதினேன். அதை வந்து புதிய வெற்பன் அவருக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு அதுன்னு எங்கே பார்த்தாலும் எழுதிட்டு கிடப்பார். அது ஒரு சங்கடமாக இருக்கும். அது என்ன விஷயம்னு சொன்னால், ஒரு 1930 அதிலிருந்து தொடங்கி 50ல் இறந்து போன்ற அந்த புதுமைப்பித்தன் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதனின் பரிமாணங்களை இன்றைய தமிழ் சமூகம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு கேள்வியை நீங்கள் முன் வச்சிங்கன்னா அதுக்கான ஒரு நல்ல உரையாடலை புதியவர்பன் தான் தருவார். அதுக்கு வந்து நிறைய நிறைய சான்றுகளை சொல்ல முடியும். அது எப்படி அதனுடைய விளைவு என்னவாக வந்து முடிந்துன்னு சொன்னால், 1998 தொமுசி ரகுநாதன் எழுதிய புதுமைப்பித்தன் விமர்சனங்களும் விஷமத்தனங்களும் என்கிற அந்த புத்தகம் தமிழ் சமூகத்தின் இயங்கிய பல்வேறு சக்திகள் இந்த இலக்கிய கலை உலகத்தில் எப்படியான ஒரு அரசியல் தன்மையை, பொலிமிக்ஸை கொண்டு செயல்பட்டது என்பதை புதுமைப்பித்தனுக்குள்ளிலிருந்து நாம் எப்படி புரிந்து கொள்வது என்று ரகுநாதன் எழுதுவார். இப்போ இந்த விஷயத்தை ரகுநாதனுக்கு புரிவதற்கு முன்பாகவே, அதற்கு சில 10 ஆண்டுகளுக்கு முன்பாகவே முன்படுத்தி எழுதின அந்த வரலாறு, அது சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் வந்து இன்றைக்கி நாம் எல்லா அவர் சொல்கிற வார்த்தையில் எல்லாத்தையும் ஒருமித்து ஹோலிஸ்டிக்காக அந்த விஷயத்தை பார்க்குற பொழுது எது சரி எது தப்பு, அது எப்படி போகிறது என்ற அந்த வரலாறு அவருடைய மனப்பதிவில் ரொம்ப ஆழமானது. அதை புதுமைப்பித்தனுக்கு அவர் செஞ்சிருக்கிறாரு. அது மாதிரி நம்ம யவனியா சொன்னது மாதிரி அந்த ஆவி உள்ளுக்கு பயங்கரமாக படிஞ்சு கிடக்கும். அதுக்குள்ளே இன்னொரு ஆவி 1960 தொடங்கி 90, அது 30 வருஷம். அந்த 30 வருஷம் அந்த ஆவி இருக்க, அந்த பிரமிள் ஆவி, அது ஒரு பயங்கரமான ஆவி. அது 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 எப்படின்னா கானாசுவையும் வெங்கட் சாமிநாதனையும் சுந்தர ராமசாமியும் என்ன சொல்கிறது, அது படுத்தின பாடு கொஞ்சம் பாடு இல்லை. எல்லாருமே அதை வந்து ஒரு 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 வகையான எதிர்நிலை உரையாடலாகவே ரொம்ப காலம் எதிர்பார்த்தாங்க. அப்படி நான் கூட அப்படித்தான் நினச்சேன். அந்த சிறு பத்திரிகையில் போட்டு அடித்து கிழிச்சிரு கிடக்கானுங்க, இது வந்து ஒரு உருப்படியான விஷயமா அப்படின்னு. ஆனால் பிரமிள அந்த விஷயத்தை எடுத்து படிக்க போனால் தான் தெரியுது, தமிழ் சமூகத்துக்குள்ளே நவீன காலத்தில் குறிப்பாக சிறுபத்திரிகை உலகத்தில் நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கலாம், சுந்தரராமசாமியோ வெங்கடசாமிநாதனோ கானாசுவோ ஒரு சமஸ்கிருத இலக்கிய உலக மரபை பற்றி எழுதிய அளவிற்கு தமிழ் செவ்விலக்கிய மரபுகள் சார்ந்து எழுதியிருக்கிறார்களா அப்படின்னு ஒரு கேள்வியை தூக்கி போடுங்களேன். அப்போது ஏன் அப்போது அந்த காளிதாசனையும் அதையும் இதையும் சிலாகிக்கிற அந்த மைண்டு ஏன் வந்து நம்மளுடைய சங்க செவ்விலக்கிய மரபுக்குள்ளே போகலன்னு இருக்கு இல்லையா? அதை அவங்கள தப்பாக சொல்லலை, that is mind. அது அது அவங்கள் உருவாகி வளர்ந்து வந்த அதை பிடிச்சி கிழிச்ச ஆள் தான் பிரமிள். அது எல்லா கட்டத்துலேயும் அதை பிடிப்பார், செமையாக பிடிப்பார். நீ இதை எழுதியிருக்கிறியா, நீ இந்த விஷயத்தினுடைய மெய்யியல் பின்புலம் என்ன, வரலாற்று பின்புலம் என்ன, இதை நீ எப்படி பார்க்குற, இப்படிங்கிற உரையாடலை அவருடைய கடுமையான கவிதை மொழி நடையில் போட்டு தள்ளினார். அந்த விஷயங்களையும் பிரமிள் சார்ந்த அந்த விஷயங்களையும் உள்வாங்கி தான் இன்றைக்கு அந்த ரெண்டு ஆவிகளுடைய ஒரு ஒரு முழு வடிவமான ஆவியாக அந்த அவர் வளர்கிறார். இந்த விஷயங்கள் வந்து அவருடைய எழுத்துக்களை எல்லாம் வாசிக்கிற பொழுது தெரியும். அதுக்குள்ளே சுயமரியாதை இயக்க மரபு எப்படி, அதுக்குள்ளே திராவிட இயக்க மரபு எப்படி, அதுக்குள்ளே அம்பேத்கரிய மரபு எப்படி, தலித்திய மரபு, பெண்ணிய மரபு எப்படி, அந்த மாதிரி உருவாகிற இந்த மரபுகளெல்லாம் நான் ஒரு எங்கல்ஸ் மார்க்ஸினுடைய அந்த சட்டகங்களிலிருந்து நான் எப்படி புரிந்து கொள்கிறேன், இப்படித்தான் அவர் சொல்லுவார். அவர் வந்து இப்போது அவருக்கு என்னுடைய ஞான ஆசிரியன்னு சொன்னால் ஈரோட்டுக்காரனும் அந்த வள்ளலாரையும் தான் சொல்லுவார். இதுக்குள்ளேருந்து நான் எப்படி வந்தேன் என்றெல்லாம் பேசுவார். இந்த பேச்சு தமிழ் சமூக வரலாறு பற்றியான ரொம்ப முக்கியமான பேச்சு. அதுதான் அவர் மேலே ஏற்பட்ட ஒரு மிக முக்கியமான கவர்ச்சி. அந்த விஷயம் சார்ந்து அவரை நாம் கொண்டாட வேண்டும் என்று இந்த மருதா போன்றவர்களெல்லாம் மிக சந்தோஷமாக கொண்டாடுவது மிகுந்த மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது. பொதியை கொண்டாடுவோம். நன்றி.